ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Iniya impon collection. நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் வாட்டி பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இப்போ நம்ம பார்க்குற முறுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்னு, சுத்தமான ஐம்பொன் தான் பார்த்துட்ருக்கோம். இது மூணு பவுன் பார்வை வருங்க. இதில் இருபத்தி நாலு இன்ச்சு எட்நூறுபாவும் முப்பது இன்ச்சு ஆயிரம் ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம் friends. Cash on delivery available இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பொருள் வந்துட்ட பிறகு பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட ஜிபே ஃபோன்பே இல்லைன்றாங்க, அவங்களுக்காக தான். இல்லை நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா ஒன் டே டெலிவரிங்க. கேஷ் ஆன் டெலிவரினா மினிமம் ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிடும். தமிழ்நாட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக தான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக தான் உங்கள் வீட்டாண்டியே பொருள் வந்து கொடுத்துட்டு போஸ்ட்மேன் பணம் அந்த பணத்தை மறுபடியும் எங்களுக்கு ரிட்டன் எங்களோட அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.